வணக்கம். வாங்க, எங்க அத்தை வீட்டுக்கு வந்துக்கிறோம், வாகலாப்பட்டு. எனக்கு வேலை இல்லை இன்னைக்கு, அதனால எங்க அத்தை வீட்டுக்கு வந்தேங்க. எங்க அத்தை வீட்டில் சொட்டு நீர் பைப்பில் தான் பயிர் வச்சுக்கிறாங்க. தண்ணி அதிகமாக டிமாண்டு. இந்த பக்கம் தான் சாத்தனூர் காவா வருது. இதனால இப்போ இன்னும் தண்ணி வரல. அதனால சொட்டு நீர் பைப்பில் பயிர் வச்சுக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்க பயிர். இப்போ சொட்டு நீர் பைப்பில் மருந்து, அதாவது யூரியா கலந்து அனுப்புகிறாங்க. இப்போ வந்து இதை பாருங்க, இது வந்து யூரியா கலந்தாச்சு. இதை நாங்கள் வந்து, ஏய், அந்த சொம்பு எங்கப்பா கொடு. இதில் மொண்டு, இது மிஷினுங்க, மருந்து அடிக்கிற மிஷினு. இது உள்ளே ஊற்றுனா இதை பாருங்க, அந்த மருந்து இதை பாருங்க, இதில் போயிட்டு இந்த பைப்பில் போய் சொட்டு நீர் பைப் போயுங்க, இதில் கனெக்ட் ஆகி அப்படியே போய் ஒவ்வொரு பயிருக்கும், அதாவது எங்கெங்கே பயிர் நட்டுக்கிறாங்களோ அந்த பயிரில் போய் இந்த மருந்து போய் அந்த பயிருக்கு மட்டும், அதாவது வேஸ்ட் ஆகாது. நம்ம போடுற மருந்தோ யூரியாவோ எதாக இருந்தாலும் இந்த பழுப்பு மூலியமாகவே கொடுத்துருவோம். அதான் இப்போ குழந்தைக்கு தாய்ப்பால் வந்து புட்டி பால் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? புட்டி பாலில் ஊற்றி கொடுக்கலையா, அது போல தான் இப்போ பயிருக்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது இப்போலாம் இயற்கை விவசாயம் சொல்லலாம் வாயளவில். இன்னும் கொஞ்ச நாளில் விவசாயமே செய்ய முடியாது. எங்கேருந்து இயற்கை விவசாயம் செய்ய முடியும்? இயற்கை விவசாயம் செஞ்சோம் பாட்டன் அப்பன் பூராத்தையும் கற்றுதான். இப்போ இயற்கை விவசாயம் செய்ய முடியாது. பொதுவாக விவசாயமே செய்ய முடியாது. இது போல் நாங்கள் பயிர் வைக்கிற இடங்கள், நாங்கள் பயிர் வைக்கிற விஷயங்கள், இதில் இருக்கிற நிறை குறைகள் பற்றி நாங்கள் பேசுகிறோம். நம்ம பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நன்றி.